Tamilnadutemple.net channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். ஆன்மீக தகவல். ஆடி 18 ஆடி பெருக்கு தினத்தன்று மாங்கல்ய கயிறு மாற்றலாமா என்ற சந்தேகம் நிறைய அன்பர்களுக்கு இருக்கு. இந்த சந்தேகத்திற்கான பதிலை நம்ம இப்போ பார்க்கலாம். தாராளமாக ஆடி 18 அதாவது ஆடி பெருக்கு தினத்தன்று மாங்கல்ய கயிறு மாற்றிக்கொள்ளலாம். அன்றைய தினம் நாள், நட்சத்திரம், திதி இது போன்ற விஷயங்களை பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. மாங்கல்ய கயிறு மாற்றிக்கொள்வதற்கான ஒரு உத்தமமான நன்னாள் ஆடிப்பெருக்கு, ஆடி 18 நன்னாள். பொதுவாக ஆடிப்பெருக்கு என்பது காவிரி ஆற்றில் நீர் பெருக்கெடுத்து ஓடி விவசாயத்தை செழிக்க செய்யும் காவிரிக்கு நன்றி தெரிவிக்கும் நாளாக நாம் கொண்டாடுகிறோம். இந்த ஆடிப்பெருக்கில் நாம் எதை வாங்கினாலும் அது பெருகும் என்பது மக்களின் நம்பிக்கையாக இருந்து வருகிறது. ஆடிப்பெருக்கில் சுமங்கலி பெண்கள் மாங்கல்ய கயிறு மாற்றுவது என்பது சிறப்பான அம்சமாக இருக்கிறது. ஆடிப்பெருக்கில் தாலி கயிறு மாற்றுவது என்பது மாங்கல்ய பலத்தை அதிகரிக்க செய்யும். எனவே ஆடிப்பெருக்கு தினத்தன்று தாலி சரடு அணிந்திருந்தாலும் கயிறு அணிந்திருந்தாலும் சரடில் சிறு மஞ்சள் கயிறாவது இருப்பது நல்லது. அப்படி கயிறு இருக்கும் பட்சத்தில் அதை ஆடிப்பெருக்கு நன்னாளில் மாற்றிக்கொள்ளலாம். புதிதாக சரடு அணிபவர்களும் ஆடிப்பெருக்கு நன்னாளில் சரடை மாற்றிக்கொள்வது என்பது உத்தமம், சிறப்பு. 2024 ஆடிப்பெருக்கு வரும் ஆகஸ்ட் அதாவது 3/8/2024 சனிக்கிழமை அன்று வருகிறது. அன்றைய நல்ல நேரம் காலை 7:45 8:45, மாலை 4:45 5:45. மாங்கல்ய கயிறு மாற்றுவதற்கான நேரம் இந்த நேரத்திலும் நீங்கள் மாங்கல்ய கயிற்றை மாற்றிக்கொள்ளலாம். அல்லது பிரம்ம முகூர்த்த நேரமான 4:30 6 அந்த நேரத்தில் மாங்கல்ய கயிற்றை மாற்றியும் கொள்ளலாம். ராகு காலம் யமகண்டத்தை தவிர்த்து நல்ல நேரத்தில் மாற்றிக்கொள்வதே உத்தமம். அதேபோன்று ஆடிப்பெருக்கு சனிக்கிழமை வருகிறது, வியாழக்கிழமை வருகிறது, ஞாயிற்றுக்கிழமை வருகிறது. இதுபோன்ற நாட்களில் மாங்கல்ய கயிற்றை மாற்றுவது சரியா என்ற கேள்வி உங்களுக்கு எழும். ஆடி 18 விதிவிலக்கான நாள், மங்களகரமான நாள், கிழமை பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஆடி 18 குறித்த அனைத்து தகவல்களையும் நம்ம ஷேர் பண்ணிட்டோம். இன்னும் சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பயனுள்ள தகவலை உங்களுடைய நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.